கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் சார் வணக்கம்.
வணக்கம்.
உலக அளவில் வந்து மூன்றாம் உலகப் போர் வந்து நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருப்பா வந்து இந்த iran israel போரா வந்து தற்போது வந்து சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. கூடுதலாக பார்த்தோம்னா ஈரானை தாக்குவதற்காக அமெரிக்கா வந்து நேரடியாக இறங்கின ஒரு செய்தியை அறிந்து தற்போது வந்து இரண்டு நாடுகள் மத்தியில் வந்து பல்வேறு போர் சூழலாம் நிலவி கொண்டு இருக்கிறது. பல்வேறு ஏவுகணை தாக்குதலும் நடந்து கொண்டு இருக்கிறது. இந்த சூழலை வந்து ரஷ்யாவை நோக்கி கூட ஈரானினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் கூட சென்றிருக்காங்க. அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உலக ரவுடி அமெரிக்கா, அதுக்கு துணையாக ஒரு ரவுடியை வச்சிருக்குன்னா அது இஸ்ரேல். இதுதான் அமெரிக்கா வந்து தன் அதாவது தனது இராணுவ தளத்துக்கு ஒரு நாடு இருக்குன்னா அது ஒரு இஸ்ரேலை வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை அழிப்பதற்கு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தீவிரமாக செயல்பட்டதுக்கு முழுமையான காரணமே அமெரிக்கா தான். அமெரிக்கா தான் போரை நடத்துறது அப்படிங்கிற பின்னணியிலிருந்து போரை நடத்துவது அமெரிக்கா தான். ஆனால் அமெரிக்காவை மீறிய ஆயுதங்களை வந்து இஸ்ரேல் வைத்திருக்கு. எப்படியும் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் ஒரு இடத்துல வந்து மோதல் வருவதற்கான வாய்ப்புகள் பெரும்பான்மையா இருக்கு. பெரும்பா பெரும்பான்மையா இருக்கு, அது வாய்ப்பு இருக்கு, பெரும்பான்மையான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு. என்ன காரணம்னா இந்த ரவுடிகள் வந்து எப்பயுமே மோதிக்கிட்டாங்கன்னா அடுத்து வந்து அவங்களுக்குள்ள மோதிக்கிடுவாங்க, தான் நடக்கும். இப்போ என்ன நடந்திருக்குன்னா அமெரிக்கா ஏன் இஸ்ரேல் ஈரான் iran மீது வந்து வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பேர் அழிவை வந்து இஸ்ரேலுக்கு iran ஏற்படுத்தியிருக்கு. அதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து போரில் ஈடுபட போவதாகவும் நாங்கள் வந்து அவர் வந்து அதை முழுக்க முழுக்க வந்து அணுசக்தி மையம் வந்து அணுசக்தி மையத்தில் அணுசக்தி குண்டுகள் வந்து அவங்க தயாரிக்கிறாங்க, எனவே வந்து iran வந்து தன்னுடைய அணுசக்தி மையத்தை வந்து காட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அணுசக்தி முகமை இருக்குல்ல, சர்வதேச அணுசக்தி முகமையினுடைய அதிகாரிகள் வந்து நேரடியாகவே ஈரானுக்கு போயிட்டு வந்து அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்க உளவுத்துறையே வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சொன்னதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா வலுக்கட்டாயமா iran மீது வந்து போர் தொடுக்கிறாங்க. வலுக்கட்டாயமா வந்து iran மீது வந்து குண்டு வீசுறாங்க. இஸ்ரேல் ஃபர்ஸ்ட் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அந்த தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. பதிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா iran வந்து ஒரு தாக்குதல், கடுமையான ஒரு தாக்குதலை நடத்திட்டாங்க. மிகப்பெரிய வான் பாதுகாப்பு வச்சிருக்கிறதா சொல்றாங்க. வான் அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு வளையத்தோடு இருக்கிறதா இஸ்ரேல் வந்து தன்னை பீற்றிக்கிட்டு இருக்கு. எங்க எங்களை வந்து யாரும் தாக்க முடியாது, தாக்கு தாக்கிட்டு தாக்க முடியாது, தாக்குனால் நாங்கள் வந்து பதிலுக்கு கடுமையான தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிற இஸ்ரேலுக்கு எதிராக iran ஒரு கடுமையான ஒரு தாக்குதல் நடத்துனதுனால தான் அதை வந்து நெதன்யாகுவும் ஒத்துக்கிட்டார். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா போரில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாடும் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மக்கள் மத்தியிலையும் அது ஒரு அதிருப்தி ஆயிரும், சர்வதேச அளவுலையும் ஒரு அது ஒரு பின்னடைவு ஏற்படுத்துன்றதுனால பொதுவாக போரில் ஏற்படுற பாதிப்புகளை சொல்றது இல்லை. ஆனால் நெதன்யாகு வந்து ஒரு செய்தியை பதிவு செஞ்சிருக்காரு. தன்னுடைய மகன் திருமணம் தள்ளி போனதாகவும் அந்த திருமணத்தினுடைய அந்த மணப்பெண் கூட அந்த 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 ஈரானுடைய அந்த குண்டு வீச்சில் பாதிக்கப்பட்டதாக கூட ஒரு செய்தியை அவர் சொல்லியிருக்காரு. அப்ப இது வந்து ஒரு பெரிய பாதிப்பா அவர் பார்க்கிறார். தன்னுடைய மகன் வந்து இறந்ததை வந்து தன்னுடைய மகனுடைய திருமணம் தள்ளி போனதை வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பா பார்க்கிறார். அப்ப பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தன்னுடைய சொந்த நாடை இழப்பு இழக்கும் விதமாக எவ்வளவு மோசமான குண்டுகளை வந்து வீசினாங்க. எவ்வளவு மோசமா மருத்துவமனை மீதும் பள்ளிகள் மீதும் நிவாரண முகாம்கள் மீதும் israel எவ்வளவு மோசமா குண்டு வீசினாங்க. அப்ப இவ்வளவு மோசமான தாக்குதல் நடத்திய israel இன்னைக்கு தன்னுடைய மகன் திருமணம் தள்ளி போனதை பத்தி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நெதன்யாகு ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்ப மிகப்பெரிய ஒரு தாக்குதல் வந்து iran iran நடத்தியிருக்கு. அதை வெளிப்படையா சொல்லாம வெறும் இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் சில கட்டடங்கள் சேதமடைந்ததாகவும் தான் அவங்க பதிவு செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு மோசமான தாக்குதல் நடந்த நடந்த காரணத்தினாலதான் இன்னைக்கு அமெரிக்கா தலையிட்டு இருக்கு. இன்னைக்கு அமெரிக்கா தலையிட்டு iran மீது குண்டுகளை வீசியிருக்காங்க. அதுக்கு drump வந்து என்ன சொன்னார்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, காமினி எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க நினைச்சோம்னா அவரை ஒரு செகண்ட்ல கொலை செஞ்சிருவோம், உச்சபட்ச தலைவர் யாரு, அவர் அவர் கமேனி காமினி எங்க இருக்காருன்றது எங்களுக்கு தெரியும், நாங்க அவரை கொன்றுவோம், அவர் வந்து சரணடையணும் அப்படின்னாரு. அவங்க மிக தெளிவாக iran வந்து மிக தெளிவாக சொன்னாங்க, நாங்க சரணடைய மாட்டோம், அமெரிக்கா இதுல வந்து நேரடியாக தலையிட்டால் மிகப்பெரிய பாதிப்பு அமெரிக்கா சந்திக்கும் அப்படின்னு அவரும் ஒரு எச்சரிக்கை விட்டார். ஈரானும் ஒரு எச்சரிக்கை விட்டார், எச்சரிக்கை கமேனியும் ஒரு எச்சரிக்கை விட்டார். நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த மூன்று பேருடைய எச்சரிக்கையுமே பொதுமக்களுக்கு எதிரானதுதான். இது யாராலும் பாதிக்கப்படுவது யாருன்னா அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்பட போறாங்க. இப்ப israel பாலஸ்தீனத்தை அழிக்கும் போது அங்க உள்ள அப்பாவி மக்கள் தான் பாதிக்கப்பட்டாங்க. நிவாரண முகாமில் இருக்கக்கூடிய நோயாளிகள் பாதிக்கப்பட்டாங்க. அப் அது உணவு, அதாவது உணவு, தண்ணீர், குடிநீர் எல்லாம் போய் அந்த மக்களுக்கு கொண்டு போய் சேர்றதே தடுத்தார் நெதன்யாகு வந்து தடுத்தார். மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா மோசமான ஒரு அந்த அந்த படைகள், அதாவது உணவு, அந்த நிறுவனங்கள், என்ஜிஓக்கள் வந்து போய் அவங்களுக்கு கொடுக்குற அந்த உணவையும் தடுத்து அந்த உணவுக்காக காத்திருக்கிற இடத்துலையும் கொண்டு போட்டாங்க. இது யார் பாதிப்பு? அப்பாவி மக்களுக்கு தான் பாதிப்பு. iran வந்து அணு ஆயுதம் வச்சிருக்குன்னு சொல்லி தான் இவங்க தாக்குதல் நடத்துறதா நடத்துறதா வெளியே சொல்றாங்க. ஆனா சர்வதேச அணுசக்தி முகமும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்த தாக்குதல் நடத்துறாங்க. முழுக்க முழுக்க ஒரு நோக்கம் என்னன்னா, மத்திய கிழக்கு நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா iran வந்து வளர்ந்து வருது, தனக்கு எதிராக நிக்குது, தனக்கு ஆதரவு, தனக்கு தனக்கு அடிபணியல, ஒரு பொம்மை ஆட்சி அல்ல. இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆஹ் பாகிஸ்தான் மீது இந்தியா கொண்டு போடுச்சு. அமெரிக்கா ஒரு மிரட்டல, வர்த்தகத்தை நிறுத்தினு ஒரு மிரட்டல் விட்டோம்னா என்னாச்சு, இந்தியா பணிஞ்சிருச்சு. அது பொம்மை ஆட்சின்னு வச்சுக்கோங்களேன். அமெரிக்கா அடிபணிந்த ஒரு மோடி அப்படின்னு தான் நம்ம அதை பிரபலப்படுத்துறோம். அப்ப அது மாதிரி நெதன்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ட்ரம்புக்கும் அடிபணியக்கூடிய ஆள வந்து கம்பெனி இல்லை, ஈரானும் இல்லை. அப்ப போர் அதுக்காக தான் நடத்தப்படுது. தனக்கு கீழே அடிமையாக இருக்கணும் என்றும் தான் போர் நடத்தப்படுது. உண்மை அங்கதான் இல்லைன்ட்டாங்கல்ல, அணு ஆயுதங்கள் இல்லைன்னு சர்வதேச அணு சர்வதேச அணுசக்தி முகமை சொல்லிருச்சு. அதை மீறி நீங்க வந்து போர் தொடுக்குறீங்க, அதை மீறி நீங்க அங்க ஒரு பாதிப்பு ஏற்படுத்துறீங்கன்னா என்ன நோக்கம்? அப்ப தனக்கு ஒரு அடிமை நாடா ஈரானை மாத்தணுன்றதுதான் நோக்கம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சீனாவும் ரஷ்யாவும் ஏற்கனவே ரஷ்யாவோட அவங்க நல்ல உறவுல தான் இருக்காங்க. இன்னைக்கு வெளியுறவு செயலாளர் இப்ப அமெரிக்கா தாக்குதல் நடத்திய பிறகு வெளியுறவு செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரஷ்ய அதிபர் புதினை சந்திக்கிறாரு. நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க எதிர் நீங்க சொன்னதை போல ஒரு மூன்றாம் உலக போர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா ஈரானுக்கு ஆதரவாக, சீனாவும் ஈரானுக்கு ஆதரவாக இறங்கும் பட்சத்துல அமெரிக்கா ஆதரவு நாடுகளும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இறங்கும். அப்ப மிகப்பெரிய ஒரு வன்முறை போர் வந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஐநா வந்து பாத்தீங்கன்னா வாய் மூடி கிடக்கு. ஏன்னா இஸ்ரேலும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் யாரை தாக்கினாலும் அமைதியா இருக்கும், ஐநா அமைதியா இருக்கும். மற்ற நாடுகள் வந்து இப்ப இஸ்ரே இப்ப iran வந்து இஸ்ரேலை தாக்குதுன்னு சொன்னா அதை உடனே கண்டிக்கிறதுக்கு ஐநா வந்துடும். ஆனா ஐநா வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் யாரை தாக்கினாலும் அமைதி காக்கக்கூடிய ஒரு போக்கை தான் அது கையாளுது. அது ஒரு அமெரிக்காவுடைய ஆஹ் இன்னும் சொல்ல போனா அடிமையாக தான் இருக்கு ஐநா சபை. எந்த இந்த இது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பேரளவான எதிர்ப்பு தான் கொடுக்குறாங்க. கடுமையான கண்டனங்களை எங்க தெரிவிக்கிறாங்க? கூப்பிட்டு இப்ப நெதன்யாகுவோ அல்லது ட்ரம்பையோ கண்டிச்சிருக்காங்கன்னா இல்லை. அப்ப நம்ம எது மக்களுக்கு ஆபத்தான ஒரு போரை தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடுத்திருக்கு. iran தனக்கான தனக்கான பதிலடியை நிச்சயமாக ரஷ்யா உதவியோடு சீனா உதவியோடு செய்ய போகுது.
இல்ல இறங்குவாங்க அவங்க வந்து கண்டுக்கிறாங்கல்ல.
நடக்கும் நடக்கும் நிச்சயமா நடக்கும். ஏன்னா ஏற்கனவே இதுல காத்து இப்ப உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தும் போது உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுத்தது அமெரிக்கா தான். ஜெலன்ஸ்கி அதிகமாக ஆயுதம் கொடுத்தது மட்டும் இல்லாம அமே ட்ரம்புக்கு முன்னாடி ட்ரம்புக்கு முன்னாடி இருந்த நிலைமை வேறு, ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் உள்ள நிலைமை வேறு. ஆனா அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா கடுமையான ஆயுதங்களை கொடுத்து ரஷ்யாவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா தூண்டி விட்டது. தன்னுடைய ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு தூண்டி விட்டது வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். இன்னும் சொல்ல போனா இதுல போர் நாள் மட்டுமல்ல, போருக்கு அதிகமாக செலவு செய்தனாலே வந்து பாத்தீங்கன்னா உள்நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருக்கு, விலைவாசி உயர்வு, அங்க இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய இப்போ அதனாலதான் தொழிலாளர்களுக்கு தொழில் அதாவது வேலையை கொடுக்க முடியாத ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய தொழிலாளர்களை வந்து பாத்தீங்கன்னா கைவிலங்கிட்டு வெளியேற்றுறாங்க. அங்கேயே நெருக்கடிக்கு ஆளாயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவர் என்ன ஒன்றும் இல்லை. அதனாலதான் இவர் வந்து தேர்தல் அறிக்கையில ட்ரம்ப் என்ன சொன்னாருன்னா மிக தெளிவாக ஒரு கரு கருத்தை பதிவு சொன்னார். தேர்தலுக்கு முன்பே, அவர் வெற்றி பெறுவதற்கு முன்பே என்ன சொன்னார்னா, நேட்டோ நோட்டோ படைகளுக்கு அதிகமாக அமெரிக்கா தான் செலவு செய்யுது, எனவே அதெல்லாம் நாங்கள் திரும்ப பெறுவோம். அது மட்டும் இல்லாம இராணுவத்துக்கு அதிகமான செலவு செய்கிறோம், மற்ற நாடுகளுக்கு மற்ற நாடுகள் மீது வந்த போர்களை வந்து நாங்கள் நடத்த மாட்டோம், அதெல்லாம் தடுத்துருவோம். இதுக்கு முன்னாடி அமெரிக்கா நிர்வாகம் இதெல்லாம் செஞ்சாங்க, நாங்கள் இனிமேல் இதை செய்ய மாட்டோம் அப்படின்னு மக்கள்கிட்ட, அமெரிக்க மக்கள்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவர் உறுதிமொழி கொடுத்து தான் தேர்தல் அறிக்கையில தேர்தல் அறிக்கையிலேயே சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து தேர்தல் அறிக்கை சொன்னதுக்கு மாறா இன்னைக்கு நடக்கிறார். இஸ்ரேல்ல இதே நிலைமை தான், பொருளாதார நெருக்கடி, அவருக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா அங்கே கிளர்ச்சி ஏற்படுது. நெதன்யாவுக்கு எதிராக அங்கே உள்ள மக்கள் கிளர்ச்சி செய்கிறாங்க. ஏன்னா அங்கே பணைய கைதிகளை காசால வந்து பாத்தீங்கன்னா பணைய கைதிகளை மீட்க முடியாத ஒரு சூழலாக இருக்கு, அவருக்கு மிகப்பெரிய அவமானம் ஏற்பட்டது. அது மட்டும் இல்லாம தொழில் துறையிலும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முடக்கம் ஏற்பட்டிருக்கு, இஸ்ரேலே ஏற்பட்டிருக்கு. இப்ப இதுக்கு எதிராகவும் அங்கே உள்ள மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு எதிராகவும் உங்களுக்கு எதிரான போராட்டம் நடந்துகிட்டு இருக்காங்க. இப்ப பாதிக்கப்படுவது மக்கள் தான், சாமானிய மக்கள் தான், சாதாரண மக்கள் தான். முதலாளிகளுக்கு பிரச்சனை கிடையாது, சாமானிய மக்கள் தான் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுறாங்க. அமெரிக்காவிலும் சரி, இஸ்ரேலிலும் சரி. காசாவில் பாதிப்பு என்பது ஒட்டுமொத்த மக்களுக்கு பாதிப்பு, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்துறது நெதன்யாகு. ஆனா போருக்கு அதிகமா பணத்தை செலவு செஞ்சுட்டு சொந்த நாட்டு மக்களை வந்து பாத்தீங்கன்னா விலைவாசி உயர்வுல பொருளாதார நெருக்கடியில மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலுக்கு வந்து நெதன்யாகுவும் தள்ளி இருக்காரு, ட்ரம்ப்பும் தள்ளி இருக்கிறாரு.
போர் சூழல் வந்து தொடர்ந்து நடைபெற்றா ஒரு மத்திய கிழக்குல வந்து ஒரு அமைதி சூழலே நிலவாது. இதற்கு என்ன சார் பண்ணலாம்?
இப்போ வந்து பாத்தீங்கன்னா போர் பதற்றத்தை வந்து மக்கள் விரும்பல. அமெரிக்கா அதாவது இஸ்ரேலிய மக்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறாங்க. இந்த அதாவது காசா மீதான போரை ஆதரித்தார்கள் பெரும்பான்மையாக. அது எதிர் எதிர்ப்பு குரல் இருக்கு, மக்கள்கிட்ட எதிர்ப்பு இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையா வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலஸ்தீன மக்களை வந்து அடிச்சு துரத்துவது வந்து ரீல்ஸ் போட்டு, அதாவது டிக்டாக் மாதிரி வீடியோக்கள்லாம் போட்டு ரசிச்ச ரசிக்கக்கூடிய அந்த பணியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலிய மக்கள்கிட்ட இருந்து வெளிப்பட்டது. ஆனா அமெரிக்கால வந்து அப்படி இல்லை. அமெரிக்கா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பான்மையா வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு எதிராக, இன்னும் சொல்ல போனா போர் வெறிக்கு எதிராக, இப்ப இல்லை தொடர்ச்சியாவே, அது ஒபாமா காலமா இருக்கட்டும், கிளின்டனுடைய காலமா இருக்கட்டும், எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க மக்கள்கிட்ட வந்து ஒரு உணர்வு இருக்கு, போருக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கு, போருக்கு எதிரான ஒரு போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் நடத்துவாங்க. அதே மாதிரி காசால வந்து பாத்தீங்கன்னா சமீபத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஃபெமினிஸ்டுகள், அதாவது பெண் பெண் பெண்கள் வந்து பெண் பெண் ஆக்டிவிஸ்ட் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா அரை நிர்வாணமாக ரத்தத்தோடு மிக கடுமையாக நாங்கள் பாதிக்கப்படுறோம்னு சொல்லி வந்து ஸ்டாப், அதாவது ஸ்டாப் வார், போரை நிறுத்து அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு முழக்கத்துல மக்கள் எடுத்தாங்க. அப்போ உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா, அது இப்ப வந்து பாத்தீங்கன்னா iran பாதிக்கப்பட்டாலும் சரி, பாலஸ்தீனம் பாதிக்கப்பட்டாலும் சரி, அமெரிக்கா பாதிக்கப்பட்டாலும் சரி, அமெரிக்கா வந்து அங்க மக்கள் பாதிக்கப்பட்டாலும் சரி, நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு உலக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் வந்து வந்து குரல் கொடுக்கணும். இப்ப ரஷ்யாலாம் இதுக்கு எதிரான அறிக்கை விடணும், மற்ற நாடுகள் இப்போ கியூபா உள்ளிட்ட பல நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு எதிரான அறிக்கை விடணும், இந்தியா இது இதுக்கு எதிராக அறிக்கை விடணும். ஆனால் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா காசாவுக்கு ஆதரவாக வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டெடுப்பு நடத்தும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஓட்டு போட மறுத்து வெளியேறிடுச்சு, புறக்கணிச்சிருச்சு. புறக்கணிப்பு என்பது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், புறக்கணிக்கலாமா? போரை நிறுத்துன்றதுல நம்ம உறுதியா இருக்கணும். அப்ப இது மாதிரி எல்லாம் இந்தியா போ இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா தனக்கு அமெரிக்காவுக்கு ஆதரவான, இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நபர் இருக்காரு. அப்ப இந்த நபர்கள் மாறணும். இங்க இடதுசாரி அரசுகள் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதும் இடதுசாரி இடதுசாரி அரசுகள் வரணும், மக்களுக்கான அரசு வரணும். மக்களுக்கான நபர்கள் வந்தா மட்டும்தான் இந்த மாதிரி போரை நிறுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க, போரை நிறுத்துன்ற எண்ணம் ஏற்படும். மத்திய கிழக்கு நாடுகள் மட்டும் இல்ல, உலகம் முழுவதுமே அமைதியா இருக்கும். இந்த மூன்றாம் நீங்க சொன்ன நீங்க சொன்னீங்க இல்லையா நீங்க சொன்னீங்க இல்லையா அந்த மூன்றாம் உலக போர், இந்த மூன்றாம் உலக போர் வருவதை வந்து தடுக்க முடியும். அது வந்து போர் என்பது எப்பயுமே மக்களுக்கு எதிரானது, மக்களுக்கு ஆபத்தானது, அதை ஆதரிக்கவே கூடாது. அது யார் செய்தாலும் அதை ஆதரிக்க கூடாது. அதாவது உலக ரவுடின்னு தன்னை நினைச்சிட்டு இருக்கிற அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈரானுக்கு எதிரான போரை வந்து தொடங்கக்கூடாது, தடுக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும். இதுல வேற தனக்கு தனக்கு வந்து நோபல் பரிசு வேணும், அமெரிக்கா நோபல் பரிசு வேணும்னு சொல்லி அவர் வந்து அறிக்கை விடுறாரு. இந்தியா பாகிஸ்தானுடைய போரை நான் தான் நிறுத்தினேன், ஆனா எனக்கு வந்து அமெரிக்கா நோபல் பரிசு தரணும், ஆனா தரமாட்டேங்கிறாங்க அப்படின்றாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அவசர அவசரமா வந்து iran மீதான தாக்குதல் நடத்துறாரு. iran மீதான தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியம் என்னன்னா, israel வந்து தனக்கான ஒரு ரவுடி தான், தான் வளர்த்துட்ட ஒரு ரவுடி, தனக்கான ரவுடி, தனக்கான ரவுடி சண்டை போடும்போது நானும் சண்டை போடுவேன்னு காட்டுறதுக்கான முயற்சி தான் அது. ஆனா மிகப்பெரிய மோசமான பின்விளைவுகளை அமெரிக்கா சந்திக்க போகுதுன்னு காமினி அறிவிச்சிருக்காரு, ஈரான் அறிவிச்சிருக்கு. அவர்களிடம் அவர்களிடம் அணு அணு ஆயுதங்கள் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. ஆனா உலக அளவில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அணுசக்தி மையங்கள் எல்லாம் வந்து ஆய்வு அதிகாரிகள் ஆய்வுக்கு போறப்ப அணுசக்தி அணு ஆயுதங்கள் இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இருந்தால் மிகப்பெரிய ஆபத்து தான் அமெரிக்காவுக்கு. ஆனால் அமெரிக்காவோட மிகப்பெரிய ஆயுதங்கள்லாம் இருக்கு, அணு ஆயுதங்கள் அமெரிக்காவிடம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா மலைகளை குடைந்து ஒரு இரநூறுக்கு இரநூறு மீட்டருக்கு மேல இரநூறுக்கும் இரநூறு அடிக்கும் கீழே வந்து பாத்தீங்கன்னா உள்ள நுழைஞ்சு குண்டு போட்டு தாக்கக்கூடிய அளவுக்கான வலிமையான ஆயுதங்களை அமெரிக்கா வச்சிருக்கு. அப்ப அமெரிக்காவும் கடுமையான போரை வந்து ஈரான் மீது திணிக்கும், ஈரானும் வந்து அமெரிக்கா மீது கடுமையான போரை திணிக்கும். இதுதான் நடக்க போகுது. அப்ப இது மாதிரி போர்கள் இல்லாம இருக்கணும்னு சொன்னா நம்ம முன்பே சொன்னது போல இடதுசாரி அரசுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய உலகம் முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரிகள் இடதுசாரி தான் ஆட்சி, இடதுசாரிகள் தான் ஆட்சியாளர்கள் வரணும். இடதுசாரி சிந்தனையோட தான் மக்களும் இருக்கணும். அப்பதான் இது மாதிரியான போர் வெறியர்களை, அது நெதன்யாகுவா இருக்கட்டும், ட்ரம்பா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இவர்கள் எதிர்க்கக்கூடியவர்களா மக்கள் இருப்பாங்க. மக்கள்கிட்ட மக்களிடம் வந்து பாத்தீங்கன்னா இடதுசாரிய சிந்தனைகள், இடதுசாரிய கருத்துக்கள் வந்து பெருகணும். அப்பதான் இது மாதிரியான நபர்களை வந்து நம்ம இது மாதிரியான போர்கள் வந்து தவிர்க்கப்படும்.
நன்றி சார்.
நன்றி.